ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்களுடன் உங்கள் தீரா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டாக்னோஸ் எவ்ரி திங்கோட 7th episode தான். நீங்கள் ஒன்றும் ப்ரீவியஸ் எபிசோடெலாம் பார்க்கலனா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், உடனே போய் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ராமா ஸ்டார்டிங்கில் அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் இவங்க 4 பேர்கிட்டையும் 4 விண்மில்லை காமிச்சு, இந்த விண்மில் எல்லாமே என் பேரில் தான் ஓடுது, ஒவ்வொரு விண்மில்லுக்கும் $3000ன்னு மொத்தமாக $12,000 மாதம் மாதம் இந்த விண்மில்லேருந்து சம்பாதிக்கிறதா சொல்கிறான். இவங்களும் இதை கேட்டு வாயை பொளக்குறாங்க. அப்படியே ரெஸ்டாரண்ட்க்கு வந்து ஃப்ரீயாக ஃபுட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப கன்சு நீங்களும் விண்மில்ல இன்வெஸ்ட் பண்ண ஆசைப்படுறீங்களான்னு கேட்க இவங்களும் ஆமான்னு சொல்கிறாங்க. பட் நம்ம யாங்கன் மட்டும் நான் வரலன்னு சொல்லிடுறாரு. ஏன்னா அவருக்கு கன்சு மேலே சுத்தமாக நம்பிக்கை இல்லை. இப்போ கன்சுவும் ஒரு ஆஃபர் தராரு. உங்களை யாரோ 3 பேர் மட்டும் ஆளுக்கு $10,000 தாங்க, ஸோ மொத்தமாக $30,000 ஒரு விண்மில் வரும், அதுலேருந்து மாதம் $3,000 ப்ராஃபிட் வரும், அதை ஆளுக்கு $1,000 வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாரு. இவங்களுக்கும் இது நல்ல ஐடியாவாக தோணுது. இப்போ ஈவினிங் கெஸ்ட் ஹவுஸில் உட்காந்து அந்த 3 பேர் யாருன்னு செலக்ட் பண்ண ஒரு ஓட்டிங் மாதிரி வைக்கிறாங்க. அதாவது அந்த 4 பேரில் யார் அந்த விண்மில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வேணாம்னு நினைக்கிறாங்களோ அவங்க பேரை ஒவ்வொருத்தரும் சீட்டில் எழுதி போடணும். அப்படி யார் பேர் அதிக டைம் வருதோ அவங்கள தவிர மிச்சம் 3 பேரும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ 4 பேரும் சீட்டில் பேர் எழுதி பவுலில் போட யாங்கன் அதை ஒன்று ஒன்றா எடுத்து படிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் சீட்டில் லீசுன் பேர் தான் வருது. மற்ற 3 பேரும் உங்கள் பேரை நான் எழுதலைன்னு சொல்ல லீசுன் ஆமாம் அதை நான் தான் எழுதினேன், உங்கள் 3 பேரில் நான் யாரை சொல்கிறது, அதனால் நான் என்னோட பேரையே எழுதிட்டேன்னு சொல்கிறாரு. அடுத்தடுத்த சீட்டை யாங்கன் ஓப்பன் பண்ண பார்த்தா 4 சீட்லேயுமே லீசுன் பேர் தான் இருக்குது. இப்போ பச்சையாக தெரிஞ்சு போச்சு எல்லாருமே லீசுன் பேரை தான் எழுதியிருக்காங்கன்னு. பட் ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் எழுதலை இவங்க தான்னு மாற்றி மாற்றி போய் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற லீசுன் டென்ஷன் ஆகி அவங்கள திட்டலாம்னு வர அதுக்குள்ள எல்லாரும் அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. நினைச்சு ஷோ வாஷ்ரூம்ல சிரிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க ஃபோனுக்கு மெசேஜ் வருது. இங்க நம்ம மோவும் சாங்கும் ஆளுக்கு $10,000 கன்சுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இப்ப அங்க வர சோ அர்ஜென்ட்டா வேலை வந்ததா சொல்லி சியோலுக்கு கிளம்புறாங்க. அதனால அவங்களுக்கு பதிலா விண்மில்கான $10,000 லீசுன் பே பண்றாரு. இங்க சியோலுக்கு வந்த சோ நேரா போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. என்னன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட பையன் காணாம போயிருப்பான். இப்ப அவனோட கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண மாதிரி ஒரு மெசேஜ் இவங்க போனுக்கு வந்திருக்கும். அதான் போலீஸ்ட வந்திருப்பாங்க. போலீஸும் அந்த மெசேஜை ட்ரேஸ் பண்ணி அந்த கார்டை யூஸ் பண்ண கடைக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்தா அது ஒரு சின்ன பொண்ணு யூஸ் பண்ணியிருக்கும். இப்போ அந்த பாப்பாவோட வீட்டில் சொல்லி வர சொல்றாங்க. அந்த பாப்பாவோட அப்பான்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பையன் வர்றான். அந்த பையன் யாருன்னா கரெக்டாக 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பையனை லவ் பண்றதா சொல்லி சோவோட பையன் அவங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பான்.
பட் சோக்கு அது பிடிக்கல. இதனால அவங்களுக்கும் அவங்க பையனுக்கும் மனஸ்தாபம் ஆகியிருக்கும். அடுத்த நாள் அவன் காணாம போயிருப்பான். எங்க தேடியும் கிடைக்கல. போலீஸ் அவனோட போனை ட்ரேஸ் பண்ணப்ப கடைசியா போன் சிக்னல் பீச்ல கட் ஆனதா சொல்றாங்க. இதனால அவன் சூசைட் பண்ணிருக்கலாம்னு சொல்லி கேஸ் க்ளோஸ் ஆகியிருக்கும். இப்ப அந்த பையனும் சோவும் பார்க்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த பையன் சோ கிட்ட சாரி சொல்றான். சோ அதுக்கு பரவாயில்ல, என் பையன் காணாம போனதுக்கு நான் தான் காரணம், நீ என்ன பண்ணுவ, என்ன அவன் இறந்துட்டான் அப்படிங்கிறது தான் என்னால ஏத்துக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. இப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு சோ அந்த குட்டி பாப்பா கிட்ட பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்த சீன்ல கன்சு விண்மில்ல இன்வெஸ்ட் பண்ண 3 பேருக்கும் அவங்களோட ப்ராஃபிட்னு சொல்லி $1000 தரான். இவங்களும் ஹாப்பியா அதை வாங்கிக்கிறாங்க. அன்னைக்கு நைட் ஆகுது. கெஸ்ட் ஹவுஸ்ல எல்லாரும் ஒண்ணா உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அங்க சோ வர அவங்களையும் சாப்பிட கூப்பிடுறாங்க. பட் சோ வேணாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. சோ மூட் அவுட்டா இருக்கிறத பாக்குற ரீசுன் அவங்க கிட்ட என்னாச்சுன்னு கேட்க சோவும் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அடுத்த நாள் காலையில ஆகுது. சோ லீசூனை கூட்டிட்டு கடலோரமா நடந்து வந்துட்டு இருக்காங்க. எதுக்குன்னா அவங்க பையனோட சின்ன வயசு ட்ரெஸ்ஸை எரிச்சு அதை கடல்ல கரைச்சி அவனுக்கு இறுதி அஞ்சலி பண்ணலாம்னு. அப்போ ஒரு நாய் அவங்க கிட்ட வருது. அந்த நாயை நம்ம சோஃபி கிட்ட கூட்டிட்டு போறாங்க. சோஃபியும் அந்த குட்டி நாய் சொல்றத இவங்க கிட்ட சொல்லுது. என்னன்னா அந்த நாய் பேரு மண்டுன்னு. இதை கேட்ட சோ, மண்டுவா, அது என் பையன் வச்சிருந்த நாயோட பேராச்சே, அந்த நாயும் பார்க்க இது மாதிரி தான் இருக்கும்னு சொல்றாங்க. இப்படியே அந்த நாய்க்குட்டி சோ பையனோட டீட்டெயில் அப்புறம் சோ எக்ஸ் ஹஸ்பண்டோட டீட்டெயில்னு எல்லாத்தையும் சொல்ல, அது எல்லாத்தையும் லீசுன் சோ கிட்ட சொல்ல சோ அப்படியே ஷாக் ஆகிடுறாங்க. எப்படி உங்களுக்கு இதெல்லாம் தெரியும்னு லீசுன் கிட்ட கேட்க, சொன்னா என்னைய பைத்தியக்காரன்னு நினைச்சுக்க கூடாது, எனக்கு இந்த நாய் பேசுறதெல்லாம் கேட்கும்னு சொல்றாரு. இப்போ சோ ரொம்பவே எமோஷன் ஆகி அந்த குட்டி நாயை கட்டி பிடிச்சிட்டு அவங்க பையனை பத்தி கேட்க, அதுக்கு அந்த நாய்க்குட்டி, நாங்கள் 2 பேரும் ஒரு மலைக்கு போனோம், அங்கே தெரியாம ஸ்லிப் ஆகி 2 பேரும் கீழே விழுந்துட்டோம், பட் நான் எப்படியோ உயிர் பொழைச்சிக்கிட்டேன், இப்போ என்னைய ஒரு அமெரிக்கன் ஃபேமிலி தான் வளர்க்குறாங்கன்னு சொல்லுது. இப்படி பேசிட்டு இருக்கிறப்பயே அந்த நாயோட ஓனர் வந்து நாயை சோட்ட இருந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. பட் சோ இப்போ ரொம்பவே குழப்பமா இருக்காங்க. என்னன்னா இது நாள் வரைக்கும் அவங்க பையன் கடல்ல சூசைட் பண்ணி இறந்ததா தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த நாய்க்குட்டி புதுசா ஒரு கதை சொல்லியிருக்கோம். இப்போ அங்க வேகமா ஓடி வந்த சோஃபி அந்த நாய்க்குட்டி இன்னும் கொஞ்ச நேரத்துல அமெரிக்கா கிளம்ப போறதா சொல்லுது. லீசுனும் சோவும் கார் எடுத்துட்டு போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ண பாக்குறாங்க. பட் அவங்க கன்வின்ஸ் ஆகாதனால சோ அந்த லேடி கையில இருக்கிற நாய்க்குட்டியை புடுங்கிக்கிட்டு அங்கிருந்து ஓடி வந்துடுறாங்க. இப்போ ஒரு இடத்துல உட்காந்து அந்த நாய்க்குட்டி கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்க அந்த நாயும் நடந்ததை சொல்லுது. என்னன்னா சோவோட பையனும் நாய்க்குட்டியும் பஸ்ல போயிட்டு இருக்காங்க. பீச் ரோட் ஸ்டாப்ல இறங்குறப்ப அந்த பையன் அவன் மொபைலை பஸ்ல மறந்து விட்டுட்டு போயிடுறான். அதை நோட் பண்ற பக்கத்துல இருந்த இன்னொரு பையன் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கிறான். இதனாலதான் மொபைல் சிக்னல் பீச்ல கட் ஆன மாதிரி இருக்கு. அடுத்த சீன்ல யாங்கனை தான் காட்டுறாங்க. அவர் நிறைய ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம்னு போக அங்க இருக்கிற ஆளு இவர்கிட்ட பே பண்ண சொல்லி சொல்றாரு. அதுக்கு யாங்கன், நீங்க ஹோட்டலுக்கு புதுசுன்னு நினைக்கிறேன், நான் இந்த ஹோட்டல் CEO கன்சுவோட ஃப்ரெண்ட், அதனால எங்களுக்கு இங்கே எல்லாமே ஃப்ரீ, ஒரு வாரமாக நாங்கள் இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு சொல்ல, இந்த ஹோட்டலோட CEO நான் தான், இத்தனை நாள் இப்படி பொய் சொல்லி தான் ஏமாற்றி ஃப்ரீயாக சாப்பிட்டீங்களான்னு கேட்டு அந்த 1 வீக்கான பில் அமௌண்ட் எவ்வளோன்னு மின் கிட்ட கேட்க அவன் $2,534ன்னு சொல்கிறான். இப்போ யாங்கனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. வேற வழி இல்லாமல் அந்த அமௌண்ட்டை கட்டிட்டு அப்போ அந்த விண்மில்லுன்னு யோசிச்சுக்கிட்டே வேகமாக கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்து மோக்கிட்டையும் சாங் கிட்டையும் சொல்கிறாரு. பட் அவங்க பெருசாக ஏதோ ஷாக் ஆகாமல் அசால்ட்டாக இருக்காங்க. என்னன்னா அவங்க ப்ராஃபிட்காக தான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. பட் அன்னைக்கு கன்சு அவரோட ஃபோனில் பேசிட்டு இருக்கிறத சாங் கேட்டு இருப்பாங்க. அவர் பையனுக்கு சர்ஜரி பண்ண $30,000 தேவைப்பட்டிருக்கும். அதுக்காக தான் அவர் எல்லாமே பண்ணியிருப்பாரு. இந்த விஷயம் தெரிய வந்த இவங்களும் சரி பரவாயில்லன்னு விட்டுருவாங்க. இதெல்லாம் யாங்கன்ட்ட சொல்ல யாங்கன் இன்னும் டென்ஷன் ஆகிடுறாரு. அதுக்கு சாங், காசு கொடுத்த நாங்களே அமைதியா இருக்கோம், நீ ஏன் தேவையில்லாம டென்ஷன் ஆகுறன்னு கேட்க அப்பதான் யாங்கன் ஒரு பிளாஷ்பேக்கை சொல்றாரு. என்னன்னா இவரும் ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினைச்சு யாருக்கும் தெரியாம கன்சுவை மீட் பண்ணி மொத்தமா $30,000 கொடுத்துருப்பாரு. கன்சுவும் இல்லை பரவாயில்ல வேண்டாம், அது இல்லாம $30,000 விண்மில்ல இன்வெஸ்ட் பண்றது ரிஸ்க்குன்னு சொல்ல, அதுக்கு யாங்கன் இல்லை பரவாயில்ல என்கிட்ட நிறைய காசு இருக்கு, $30,000 எனக்கு சப்ப மேட்டர்னு சொல்ல கன்சும் வாங்கிட்டு கிளம்பியிருப்பாரு. இதை கேட்குற மோமு சாங்கும் உனக்கு இது தேவைதான்னு சொல்ல இப்போ மோ ஃபோனுக்கும் சாங் ஃபோனுக்கும் ஒரு மெசேஜ் வருது. என்னன்னா கன்சு அவங்களோட $10,000 திருப்பி அனுப்பிச்சிருப்பாரு. இதை பார்த்த யாங்கன் அப்போ என்னோட பணம்னு கேட்க அவர் மொபைலுக்கும் ஒரு மெசேஜ் வருது. நம்ம பணமும் திரும்பி வந்துடுச்சுன்னு நினைச்சு யாங்கன் மெசேஜை ஓப்பன் பண்ணி பார்க்க அதுல ரொம்ப thanks, பையனோட சர்ஜரிக்காக தான் நான் ஏமாத்தி பணம் வாங்க வேண்டியதாகிடுச்சு, பட் நீங்களாவே வந்து என்கிட்ட நிறைய காசு இருக்குன்னு சொல்லி மொத்தமாக $30,000 கொடுத்துருக்கீங்க, நான் உங்களை என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கு. இதை பார்க்குற யாங்கன் ஏன் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு ஃபீல் பண்றாரு. அடுத்த சீன்ல அந்த குட்டி நாய் சொன்ன மலைக்கு தான் லீசுனும் சோவும் வந்திருக்காங்க. அங்க ரெஸ்டாரண்ட் வச்சிருந்தவங்க கிட்ட சோ பையனோட போட்டோவை காட்டி விசாரிக்க அந்த பையன் மெயின் ரோட்ல போகாம மலைக்கு போற ஷார்ட்கட் வழியா போனது தெரிய வருது. இப்ப அந்த வழியிலேயே இவங்களும் போக அப்படியே 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு காட்டுறாங்க. என்னன்னா அவங்க அப்படியே அந்த காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்கிறப்ப அந்த குட்டி நாயி ஒரு பட்டாம்பூச்சியை பார்த்துட்டு அது பின்னாடியே ஓடி போயிருக்கும். ஒரு கட்டத்துல அங்கிருந்து சறுக்கி விட்டு ஒரு மரக்கிளையில மாட்டியிருக்கும். அதை காப்பாற்ற பின்னாடியே இந்த பையனும் அங்க போறான். ஒரு வழியா அந்த நாயையும் காப்பாத்திடுவான். பட் இவன் கால் ஸ்லிப் ஆகி 2 பேரும் கீழே விழுந்துடுறாங்க. இப்ப 2 பேரும் சாகுற நிலைமையில இருக்க அந்த பையன் பேப்பர்ல ஏதோ எழுதி ஒரு பாட்டில போட்டுட்டு அங்கேயே இறந்துடுறான். இப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற சோ போலீஸ்ட்ட இன்ஃபார்ம் பண்ண அவங்க அந்த பையனோட டெட் பாடியை டிஸ்போஸ் பண்றாங்க. அவங்க பையனோட பேக்கை சோ செக் பண்ணிட்டு இருக்க அதுல அந்த பையன் கடைசியா எழுதின பேப்பர் நோட்டும் இருக்கு. அதை சோ எடுத்து படிக்கிறாங்க. அதில் அந்த பையன், அம்மா சாரி, உங்களை தனியாக விட்டுட்டு போறேன்னு என் மேலே கோவப்படாதீங்க, நான் இல்லாததை நினைச்சு அழாதீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எழுதியிருக்கான். இதெல்லாம் படிக்கிற சோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உனக்காக அழுதுக்கிறேன்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த சீன்ல அந்த பையனோட ஆஷஸை வச்சு எல்லாரும் அதுக்கு இறுதி அஞ்சலி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அங்க சோ பையனோட பாய் ஃப்ரெண்டும் குட்டி பாப்பாவும் வராங்க. சோவும் அவங்கள கட்டி பிடிச்சி ஏத்துக்கிறாங்க. அப்போ அங்க சோவன் நாய்க்குட்டியை திருடினதுக்காக சோவை அரெஸ்ட் பண்ண வராங்க. சோவும் எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு போலீஸோட போறாங்க. அடுத்த சீன்ல லீசூனையும் சோஃபியும் தான் காட்டுறாங்க. லீசூன் சோஃபிட்ட, ஏன்னே தெரியல, இந்த மண்டு நாய்க்குட்டி என்னைய பார்க்கறப்பெல்லாம் ஏதோ என்னைய கோவமா கடிக்க வர மாதிரியே பண்ணுது, அது ஏன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, அதுக்கு சோஃபி, ஆமா நீங்க அதுக்கு வச்ச சாப்பாடை சாப்பிட்டீங்களாமா, அதனால உங்க மேல கோவமா இருக்குன்னு சொல்ல, அப்படியான லீசூன் ஷாக்காக அப்பதான் ஒரு பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி லீசூன் சோவை பார்க்க அவங்க வீட்டுக்கு வந்திருப்பாரு. சோ வர்றதுக்குள்ள லீசூன் பசிக்குதுன்னு சொல்லி டைனிங் டேபிள்ல இருந்த சாப்பாட்டை சாப்பிட்டுருவாரு. அப்போ அங்க வர சோ கிட்ட சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல, பார்த்தா அது அந்த குட்டி நாயோட சாப்பாடு. இப்போ இதெல்லாம் சோஃபி லீசுன் கிட்ட சொல்ல, லீசுனும் அதை நினைச்சு சிரிக்கிறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. என்னங்க இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமே அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பாய் பாய்.